வணக்கம் நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா அம்மா நகர். நம்ம மேல்மருவத்தூர் கோயிலுக்கு பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓம் சக்தி அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கும். ஒரு ஒரு ஹாஸ் பெரிய ஹாஸ்பிட்டலு, மெடிக்கல் காலேஜு ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கும். அது பக்கத்துலேயே தான் நம்ம சைட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் ஹாஸ்பிட்டலு. ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே ஒரு அருமையான சைட்டு. ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா நைன் ஹண்ட்ரட் தான். நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு லேஅவுட்டு போட்டிருக்காங்க. அது வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து ஆயிரத்தி இரநூறுவா விற்கிறாங்க. நம்ம பக்கத்துலேயே தான் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான பிளாட்டு. ஆல்மோஸ்ட் சோல்ட் அவுட் ஆகிடுச்சி. ஆனால் இப்போ இப்போ கிட்டத்தட்ட கொஞ்சம் பிளாட்டு தான் இருக்குது. ஸ்கொயர் ஃபீட்டு வந்து நான் வந்து உங்களுக்கு தொள்ளாயிரரூவா ஸ்கொயர் ஃபீட்டு. நல்ல ஒரு அருமையான சைட்டு. பக்கத்தில் நிறைய வீடுகள்லாம் இருக்குது, பார்த்தாலே தெரியும். இங்கே புதுசாக வீடுகள்லாம் நிறையா வந்து கட்டிகிட்ருக்காங்க. ஸோ சைட்டு அருமையான சைட்டு. இன்னும் ஒரு இன்னும் ஒரு ஒரு வருஷத்துலேயே இங்கே நிறைய வீடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பக்கத்துலேயே உங்களுக்கு medical hospital hospital medical college எல்லாமே இருக்குது. ஸோ நைன் ஹண்ட்ரட் தான்.